எல்லாரும் போய் கார்கிட்ட நின்று ஆசீர்வாதம் பண்ணி சாமிகிட்ட பேசிட்டு அப்புறம் சாமி போனாங்க எங்களோட பேசிட்டு. அதெல்லாம் ஒரு பெரிய குடுப்பனை தான் எங்களுக்கு சாமி எங்களோட பேசினதெல்லாம்.
நம்ம பொண்ணு சாமி இப்படியும் பார்க்கணும்னு வைராக்கியம் நினச்சின்னு இருந்திருக்கா. அது நமக்கு தெரியல.
ஆமாம் ஆமாம்.
நினச்சதுக்கு சாமி கூப்பிட்டாங்க உடனே. நாங்கள் போன வாரம் தானே பார்த்தோம், ரொம்ப சாமி தொந்தரவு பண்ண வேண்டாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டோம்.
ம் ம்
ஆனால் பொண்ணு பார்க்கணும்னு நினச்சதுக்கு சாமி நினச்சி கூப்பிட்டு வர சொல்லி எல்லாரும் பண்ணிட்டு போனாங்க.
ஆமாம். அதே போல் நீங்கள் தங்கி செட்டியார் மடத்தில்
செட்டியார் மடத்தில் ராத்திரி 10:30 மணி ஆகிப்போச்சு. சாமியோட நடேசன் நடேசன் சொல்லிட்டு ஒரு பெரியவர் இருப்பார். அவர் சாமியோடும் ஆர்கியூமெண்ட்லாம் பண்ணுவாங்க, ரொம்ப பிரியமாக பேசிக்குவாங்க. அவரை போய் பார்த்தோம். வாங்க சாமி போய் பார்த்துருவோம். சாமி 10:45 ஆச்சு, பரவாயில்ல வாங்க அப்படின்னு போனால் சாமி தேரடியில் அந்த வீட்டில் இருந்தாங்க. இப்போ கதவு தட்டின உடனே சாமி வந்து கதவு திறக்கிறாங்க. ராத்திரி 10:30 11 மணி. சாமியை பார்க்க வந்திருக்காங்க அப்படின்னு. காலையில் 7 மணிக்கு பார்ப்போம் அப்படின்ட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் பக்கத்தில் ஆனாக்கண்ணா சத்திரத்தில் தங்கியிருந்தோம். சாமி அவரை கூட்டிக்கின்னு காலையில் 7:10 அங்கே நேராக நடந்து விழுதுக்கே புறப்பட்டு வந்துட்டாங்க. இப்போ சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணி சாமியை நாங்கள் பார்க்க வர இருந்தோம், பிள்ளைகள்லாம் குளிக்க லேட் ஆயிடுச்சு. You came to see me, that's I came to see you அப்படின்னு அதிகாரம்னா அப்படி ஒரு அதிகாரமாக சொல்லிட்டு அன்றைக்கி பூரா ஒரு நாள் பூரா சாயந்தரம் 6-7 மணி வரைக்கும் எங்களோடு இருந்து பஜனையெல்லாம் சொல்லி கொடுத்து எல்லோரும் திருப்பி திருப்பி சொல்ல சொல்லி ரொம்ப ஒரு பிரியமாக ஒரு ஆனந்தமான நேரம்.
ஆமாம்,
அப்படிலாம்
டீ வாங்கிட்டு வர சொல்லி, காஃபி வாங்கிட்டு வர சொல்லி எல்லாருக்கும் கொடுத்து, நாய்க்கும் கொடுத்து எல்லாம் கொடுப்பாங்க.
ஆமாம், சாப்பிட்றதுக்கு
அந்த டாக் ஒன்று கூடவே வச்சுக்கிட்டு
அதான் ஜூஸ் இல்லை
ஜூஸு ஒவ்வொரு விதமாக காஃபி கொண்டா, டீ வாங்கிட்டு வா, பால் வாங்கிட்டு வா, அப்புறம் ஜூஸு ஆரஞ்சு பழம் வாங்கிட்டு வா, அப்புறம் சாத்துக்குடி ஜூஸ் வாங்கிட்டு வா, ஆப்பிள் ஜூஸ், இப்படி பல பல ஜூஸு சொல்லி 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 அந்த நேரம் பூரா போனதே தெரியாது.
ஜூஸு.
மத்தியானம் சாப்பிட்டு சாயந்தரம் ஒரு நிகழ்ச்சிக்கு போக வேண்டியிருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன்ட்டு போனாங்க. போயிட்டு திருப்பி அரை மணி நேரத்தில் வந்துட்டாங்க. வந்து இருந்து எங்களோட பேசிக்கிட்டு ஒவ்வொரு தனியாக பிரித்து பிரித்து தனித்தனியாக நீ போறியா, நீ போயிரு, நீ போயிரு, நீ போயிரு, எல்லோரும் பிரித்து விட்டாங்க. அது ஒரு ஒரு பெரிய காரியம். இன்றைக்கி நல்லபடியாக எல்லாம் பண்ணி கொடுத்தது சாமியினால தான். எல்லாம் சௌரியமாக எல்லாம் முடிஞ்சது எல்லாமே. சாமி அப்படி ஒரு நாள் பூரா எங்களோடு இருந்ததெல்லாம் நினச்சி பார்த்தா பெரிய ஆச்சரியமாக இருக்குது. இதெல்லாம் நடந்துச்சா நடக்கலையான்னு தெரியல. அவ்வளோ பிரியமாக அவங்க சிரிச்சிட்டாங்கனாக்கா அந்த இடமே குலுங்கும் அப்படியே. அப்படி ஒரு சிரிப்பு. அந்த சிரிப்பெல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியாது. சிரித்த முகத்தில் அந்த கருணைங்கிறது வந்து அந்த சுருக்கத்தில் தெரியும். அப்படி ஒரு சுருக்கத்தில் முதுகில் தட்டி விட்டாங்கன்னா அப்படி அதிகாரமாக அடிப்பாங்க. அடித்தாங்கனாக்கா டங்கு டங்குன்னு அடித்து எப்போ விழுந்து கும்பிட்டாலும் தட்டாமல் இருக்க மாட்டாங்க.
கோயில் அந்த மண்டபம்லாம் கட்டுற போது நம்ம ஒரு காணிக்கை பண்ணணுமேனு சொல்லிட்டு கொண்டு போய் கொடுத்தோம். அப்போ மணின்னு சொல்லிட்டு அவர் இன்ஜினியர் இருந்தார். அவர் 3 தடவை தொகையை சொல்ல சொல்லி சொல்ல சொல்லி கேட்டுக்கிட்டு சரி ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி வாங்கி வச்சுக்கினாங்க. அதெல்லாம் அவங்க அவங்கள பெரிய பாக்கியம் அவங்கள்ட்ட எல்லாம் கிடச்சிது. மண்டபம்லாம் கட்டி எப்போ வந்தாலும் இருந்து பேசி சிரித்து முகத்தை அனுபவித்து போகக்கூடிய பெரிய மகான்களை இன்றைக்கெல்லாம் பார்க்க முடியாது.
பார்க்க முடியாது.
அப்படி ஒரு எங்களுக்கு ஒரு பெரிய பாக்கியமாக கிடச்சிது. சாமி அடங்கிருச்சான்னு சொன்னதுக்கப்புறம் இங்கேருந்து சாமி தான் பொன்காம ஃபோன் பண்ணி சொன்னாங்க. பொழுது கெட்டு போய் கூடவே இருந்து எல்லாம் அடக்கமெல்லாம் பண்ணி கையால் தூக்கிட்டு போகிற பாக்கியமெல்லாம் கிடச்சிது.
சாமி சொன்னாங்க, பெரிய பாக்கியம்.
அதெல்லாம் பாக்கியம் அடக்கம் பண்ணிட்டு வந்தோம். அப்போ அப்படியெல்லாம் பெரிய மகானோட கூட கிடைக்கிறது
அதுவும் இல்லை அன்பர்களே, செட்டியார் வீட்டுக்கு அதுவும் இல்லை, வேத பண்டிதர்கள்லாம் கூட்டிகிட்டு போய் கைலாய மலைக்கு அடிவாரத்தில், கைலாய மலையில் அவ்வளோ ஒரு வச்சு ருத்ரஹோமம் யாரும் செய்யாத உலகத்தில் யாரும் அப்படி இந்த மாதிரி செய்ததில்லை.
திருச்சபம்.
ஒரு வேத பண்டிதர்கள் 2 பேரும் போவாங்க, 3 பேரும் போவாங்க. 100க்கும் மேலே இருக்கும் இல்லையா?
132 வாத்தியார், 131 வாத்தியார் வந்தாங்க.
130. சொல்லுங்கள்.
6 பேர் தம்பதி பூஜைக்கு 6 பேர் வந்தாங்க லேடிஸு.
ஆமாம்,
அப்புறம் மேலதாளம் 3 பேர், தேவாரம் பகவானுக்கு பிடிக்கும்னு தேவாரம் 6 பேர், அப்புறம் சமையலுக்கு 2 பேர் சோம்பாயி, இப்படி 149 பேர் அழைச்சி கொண்ட பாக்கியம் கிடச்சிது.
எங்கள் எங்கள் அடியேனே சிரமணம்
அப்புறம் அடுத்த தடவை போகும்போது அம்பாளுக்கு சகச சண்டி ஹோமம் பண்ணோம். முதல்ல போகும்போது அதிருத்ரோகம் பண்ணோம். ஹோமம் பண்ணிட்டு வந்த உடனே பகவான் தத்ரூபமாக காட்சி கொடுத்தார். பரமேஸ்வரன், பார்வதி, விநாயகர், முருகனோட காட்சி கொடுத்தார். ஆதிசேஷனில் மகாவிஷ்ணு படத்திருக்கிறப்பல அந்த ஃபோட்டோலாம் எடுத்து வச்சுருக்கோம். அது போயிட்டு வந்து அதிர்த்தம் பிடிச்சி வெள்ளிக்கூடம் கொண்டு போயிருந்தோம். 23 வெள்ளிக்கூடம் கொண்டு போய் பகவானுக்கு அபிஷேகமெல்லாம் பண்ணோம். பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் அம்பாளுக்கு பண்ணணும்னு சொல்லிட்டு அடுத்தாப்புல அப்புறம் சகசர சண்டி 1008 சண்டி ஹோமம் கைலாயத்தில் பண்ணணும். அப்படி பண்ணுறபோது பொன்காமர சாமியும் கூப்பிட்டோம். அவங்களும் வர்றோம்னு கூட ரமண மகர்ஷியும் ரெண்டு பேரும் வந்தாங்க. ரமணமூர்த்தி ரெண்டு பேரும் வந்தாங்க.
ரமணமூர்த்தி.
அப்போது அது மாதிரி அங்கே போய் 1008 சண்டி ஹோமம் பூர்த்தி பண்ண போகிறபோது சோதனைனா அப்படி ஒரு சோதனை. வெள்ளமான சாம பிரசாதம் கொண்டுக்கினே போகிறோம். ருத்ரத்துக்கு ஒரு டன்னுக்கு மேலே நெய் விறகு எல்லாம் கொண்டு போகிறோம். பிளேனில் கேட்கவே இல்லை. 3 ஃப்ளைட்டில் போனோம். 60 பேராக ஒரு ஃப்ளைட்டில், 3 ஃப்ளைட்டில் எடையே போட்டு பார்க்கல. கைலாசனோன்னு விறுவிறுன்னு எடையை போட்டு ஏற்றி விட்டாங்க. ஒரே பிளேனில் ஒரு டன்னுக்கு மேலே ஏற்றுனாங்க. அதே மாதிரி சண்டி ஹோமத்துக்கு போகிற போதும் வெள்ளமான சாமான் கூட கூடையாக ஏற்றுறோம். ஒன்று கூட எடை போடலை, கைலாயத்துக்கு ஏற்றிட்டாங்க. அங்கே நேபாளில் இறங்கி 4 லாரியில் சாமான் எடுத்துக்கிட்டு போகிறோம். அங்கே 22 23 நாள் அப் அண்ட் டவுன். அதுக்கு 4 லாரி சாமான், 35 சிப்பாய் எல்லோரும் வந்தாங்க. அங்கே ஹோமம் 5 நாளைக்கு ஜபம் நடக்குது. அது ருத்ர ஹோமம், அது சகசர சண்டி ஹோமம். 6வது நாள் ஹோமம் பூர்த்தி பண்ண போகிறோம். ஒரு 30 36 வாத்தியார் உட்காந்துக்குன்னு பெரிய குண்டம் போட்டிருக்காங்க. குண்டத்தில் ஹோமம் வளர்த்தா 6 மணிக்கு 5:30 மணிக்கு ஆரம்பித்தது. ஒரு 7, 7:30 மணிக்கெல்லாம் மேகம் இருட்டிருச்சு, காற்றடிக்குது, புகையடிக்குது. வாத்தியாருக்கு வந்து ஹோமம் ஜெபம் பண்ண முடியல. 5 நிமிஷம் உட்காந்தா கண்ணுக்கு கசங்கிடும். அடுத்தாப்புல மாறி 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 உட்காந்துக்கிருந்தா பூர்த்தி பண்ண முடியுமா முடியலையான்னு எல்லாருக்கும் ஒரு பயம் வந்துருச்சு. அப்படி மேகம் அவ்வளோ இருண்டுக்குன்னு காற்றெல்லாம் பிச்சுக்கின்னு 11 மணிக்கு அந்த டென்ட்டு போட்டிருந்த டென்ட்டு பிச்சுக்கின்னு போச்சு.
காற்று மேலே இருக்க கூரையெல்லாம் பிச்சுக்குன்னு ஓடி போச்சு.
அதுக்கப்புறம் தான் அம்பாள் கொஞ்சம் பிரீதியாகி வெள்ளமான சாமான் எல்லாம் லட்டு கிட்டு ஸ்லேப்பி என்னென்ன வெரைட்டி எல்லா வெரைட்டியும் போட்டு யாரும் கண்ணால் பார்க்க முடியல. அவ்வளோ தூரம் அம்பாளுக்கு எல்லாம் சேர்த்தோம். அப்புறம் ஒரு 12:45 மணிக்கு தீபத்தை காமிக்கிறாங்க. தீபம் காமிக்க ஆரம்பித்தா அன்றைக்கி காலையிலேருந்து கைலாய மலையில் காட்சி யாருக்குமே கிடைக்கல. மேகம் மூடி அவ்வளோ இருண்டாக இருக்குது. இங்கே தீபத்தட்டை தூக்கி கணபாடியர் காமிக்கிறாரு. காமிச்சா அப்படியே சினிமா கோட்டையில் திரை விழுகிற மாதிரி மேகம் விலகுது. எல்லாரும் மேகத்தை விலகி கைலாமலை தெரிய தெரிய அங்கே கும்பிட்டுக்கின்னே இருக்காங்க. ஒரு 2 நிமிஷத்தில் பார்த்தா மேகம் மூடிருச்சு, கைலாமலை மூடிருச்சு. பார்த்தா தட்டை கீழே வச்சுட்டார் சாமி. அப்போ அது ஒன்று தான் என்னை காட்சி கிடத்தது. அது மாதிரி அம்பாள் பிரீதி எனக்கு அதுதான் எங்களுக்கு சாட்சி. அதுதான் கிடச்சி சண்டி ஹோமத்துக்கு. அப்படி அப்போது 127 வாத்தியார் அழைச்சின்னு போய் சண்டி ஹோமம் பண்ணோம். பகவான் கிருபையில் நடக்க முடிஞ்சது, நடத்தி கொடுத்தார். அதுதான் பல மிராக்கள் பண்ணார். சொல்லிக்கினே இருந்தால் சொல்லிக்கினே இருக்கணும். அவ்வளோ பெரிய காரியங்கள்லாம் பண்ணி அதை நடத்தக்கூடிய சக்தியை கொடுத்து அம்பாளும் பிரீதியாகி 2 ஹோமம் பண்ணோம். ஒரு 3 தடவை போயிட்டு வந்ததில் சந்தோஷமாக சௌக்கியமாக போயிட்டு வந்தோம். பொன்காமசாமியும் ராமண விஷயம் 2 பேரும் வந்திருந்தாங்க. நல்ல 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 அமைப்பாக போயிட்டு வந்தது. எல்லோரும் சௌகரியமாக போயிட்டு வந்தோம். அது அதில் முக்கியம். ஜபம் பண்ணிக்கிட்டே போக வேண்டிய பாக்கியமெல்லாம் கிடச்சிது. எல்லாரும் கைலாயம் போறீங்களா போறீங்களான்னு இழுத்து இழுத்து கேட்டாங்க. என்னப்பா இழுத்து இழுத்து கேட்குறாங்க? பொதுவாக யாரும் போகிறதில்ல, போனால் வரமாட்டாங்க. எல்லாம் வாக்கியரிசெல்லாம் போட்டு உயிரில் எழுதி வச்சுருந்தேன் பவன். இது என்னப்பா இப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஜபம் பண்ணிடுவோம், 1 லட்சம் ஜபம் பண்ணிடுவோம், 10 ரூபா போயிட்டு வந்துடுவோம். இப்படி நாங்கள் 59,000 ஜபம் பண்ணுற போது மலையில் ஒரு குருவுடைய உருவம் அப்படி தத்ரூபமாக குரு தரிசனம் கிடச்சிது. சரி, குரு தரிசனம் கிடச்சிருச்சு, தெய்வ தரிசனம் கிடச்சி. இப்படி திரும்பினா நம்ம தட்டு வண்டியில் பரமேஸ்வரன் பார்வதி அப்படியே பறந்து வர்றாங்க. அந்த கல்கூடாக காட்சி பார்த்தா பாரு, பக்கத்தில் வீட்டில் கூப்பிட்டு இந்திரா இந்திரா அப்படின்னு பார்த்தோன்னே பரமேஷ் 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 வாய் சொல்ல வரல.
இல்லை அதெல்லாம் இருக்கட்டும் சொன்னாங்க.
வண்டி நிறுத்தி சாஷ்டா நமஸ்காரம் பண்ணி 108 நாமாவளி சொல்லி மற்ற காரெல்லாம் நிறுத்துகிறோம். நாங்கள் ஒரு 56 காரில் போகிறோம். காரெல்லாம் எல்லாம் டாட்டா காமிச்சுன்னு போகிறாங்க, பாத்ரூம் போகிறக்கா நிற்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுக்க முடியல. அப்புறம் ஒரு மணி நேரம் செஞ்சு சாப்பிட்றதுக்கு ஒரு 12 1 மணிக்கு வண்டி நின்றுது. அங்கேருந்து ஃபோட்டோ எடுத்தோம். சாமியை ஃபோட்டோ எடுத்து ரொம்ப நாள்
இந்த ஃபோட்டோ சாமி ரூமில் இருக்கு சாமி. அந்த
அந்த மாதிரி இருந்துச்சு. அந்த கைலாயத்தில்
இந்த கார்னர்லப்பா
மேலே பாருங்க, அந்த இந்த சைட் கார்னரில் மலையோடு இருக்கும் பாருங்க.
அந்த கார்னரில் இருக்கு.
கரெக்ட், அதான் கைலாய மலை.
அதுதான் கைலாயத்தில் காட்சி கொடுத்தது. நடுவில் வந்து பார்த்திங்கன்னா பரமேஸ்வரன் பார்வதி நல்லா தெரியும், உத்து பார்த்தா தெரியும். அதில் மேலே இருக்கிறது வந்து பரமேஸ்வரன் பார்வதி அர்த்தநாரீஸ்வரர் மலையுடைய இதில் கீழே விநாயகர் இருக்கார் லெஃப்ட் சைடில்.
அந்த சாமியோட பேசுனீங்களா? ஜெகநாத் சாமியோட?
அப்போது
அங்கே தான் இருக்காரு.
இல்லை, அவர் இப்போ இதில் இருக்கார்,
ரைட் சைடில் நந்தி இருக்குது, கீழே இந்த பக்கம் நந்தி இருக்குது. மாதிரி நல்ல காட்சி.
யானைக்கட்டி
அணைக்கட்டிலே
சாமிங்க கையில் கொடுத்தது கைலாமலை அங்கே இருக்குது. இதில் இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ஒரே படமாக செஞ்சதில்.
ஆனைக்கட்டியில் இருக்கார். அவர் வந்து தயானந்த சரஸ்வதி ஆசிரமத்தில் இருக்கார்.
சரி, கைலாயம் போயிட்டு ஒரு பாக்கியம் கிடைச்சது எல்லாருக்கும்.
எல்லாரையும் கூப்பிட்டு போறீங்களே அங்கே எல்லாரும்.
வாத்தியார் 132 வாத்தியார், பெரிய பெரிய வாத்தியாரில் வந்த கனவாடிகள்லாம் எல்லாம் வேதம் படித்தவங்களாம் பார்த்து கூட்டம் கிடச்சிது.
ரொம்ப சந்தோஷம். வணக்கம்.
நம்ம பகவான்கிட்ட வேண்டிக்கிறது மூணே மூணே கேட்டோம். பகவானே, எங்களுக்கு ருத்ரமே என்னென்னு தெரியாது, ருத்ரம் பண்ணலாம்னு தோணுது.
ஆமாம்
அங்கே வந்து யார் யார் ருத்ரம் படித்தா உங்கள் மனசு குளிருமோ அந்த வாத்தியாரெல்லாம் காமிக்க வேண்டிய பொறுப்பு உங்களுதுன்னு அவர்கிட்ட ஒப்படைச்சோம். அவருக்கெல்லாம் பாஸ்போர்ட்டு விசா வாங்கிக்கின்னு மேல் வலிக்காமல் ஸ்பெஷல் வண்டி ஏற்பாடு பண்ணி அழைச்சின்னு வர்றோம். ஆனால் அங்கே நடத்த வேண்டிய காரியம் பூரா உங்களை சேர்ந்தது. ஏன்னா அங்கே தண்ணி இருக்காது, ஒன்றும் கிடைக்காது. சாப்பாடு சாமான்லாம் 4 லாரியெலாம் கொண்டு போகணும் இங்கேருந்து. அதனால எல்லாம் இங்கே நடத்த வேண்டிய உங்களுக்கு எங்களுக்கு வேண்டியது என்னன்னு கேட்டால் நீங்கள் பிரீதி ஆகணும். இது ஒன்று தான் அவர்கிட்ட கேட்டது, பகவானே நீ பிரீதி ஆகணும் அப்படின்னு சொல்லி.
ஆமாம், கரெக்ட்.
அது பார்த்திங்கன்னா பல சோதனை பண்ணார். வருவோமா, விட்டுட்டு ஓடி போயிடுவோமா அப்படின்னு கடைசி நேரம் வரைக்கும் சோதனை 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 பண்ணி பண்ணி கடைசியாக அது ரொம்ப திருப்தியாக எல்லோரும் நினைக்கிறாப்புல கொடுத்தாரு. அவர் பிரீதியாகிறதுக்கு காரணம் 17 வருஷம் கழித்து பரமேஸ்வரன் பார்வதி வந்து ஒரு தட்டு எங்களுக்கு தட்டு வண்டியில் காட்சி கொடுத்தாரு. இப்போ அதே மாதிரி ஒரு ரிஷப வாகனத்தில் டயர் வண்டி போட்டு குடை பிடிச்சி 17 வருஷம் கழித்து அந்த படம் வந்தது. அது பார்த்திங்கன்னா அப்படியே காட்சி. அதில் பரமேஸ்வரன் பார்வதி அவ்வளோ ஆனந்தமாக சிரிச்சுக்கின்னு வர்றாங்க. அந்த படம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அது ரொம்ப ஆனந்தமான காட்சி கிடச்சிது. 17 வருஷம் ஆச்சு கிடைக்க. இப்போ 5-6 மாதம் ஆச்சு வந்து. அதுக்கப்புறம் நிறைய மாற்றங்கள்லாம் வந்தது, அமைப்பெல்லாம் வந்திருக்கு. அவர் பிரீதியானதுக்கு அது ஒரு சாட்சியாக வந்திருக்கு. இதில் அந்த படத்தை நான் காமிக்கிறேன் உங்களுக்கு.
இந்த ஃபோட்டோ ஒரு தற்செயலாக எங்களுடைய செல்லுக்கு வந்தது. இது வந்ததுக்கப்புறம் யாரோ இது வந்ததுக்கப்புறம் நிறைய மாற்றங்கள்.
யாரோ ஒன்று அனுப்பியிருக்காரு அந்த படத்தை. அவர் பிரீதியானதுக்கு இதில் ரிஷப் வாகனம் வந்திருக்கு, டயர் வண்டி, மேலே கொடை, சிரிச்ச ஆனந்தமான முகம், கலர் ஃபோட்டோ வந்தது. எங்களுக்கு நேரம் கிடைச்சது நேச்சுரலாக இருந்துச்சு. இப்போ இது கலர் ஃபோட்டோவில் வந்திருக்கு. பகவான் பிரீதியானதுக்கு இது ஒரு சாட்சி. நம்ம
வணக்கம். முடிஞ்சது சாமி. Thank you.
ரொம்ப சந்தோஷம்.
சவுண்டே இல்லையே.